ஒரு பலப்பாட்டு கூட காண மாட்டாங்க.
ஒரு குஞ்சு கூட காண மேடத்துல.
அட அது இல்லைன்னா குஞ்சு குஸ்தி இல்லையாம்மா?
ஏய், சீ. என்ன நீ என்ன இங்க கை போட்டு கலக்குற? அவன் என்னடா காலை போட்டு கலக்குறான்.
அம்மா நாங்க காலையை விட்டு கலக்குவோம் அப்புறம்.
ஏய்,
நீ புடிச்சுமே இந்த ஊரு நீ புடிச்சு.
போங்க, காவல் பார்த்து ஏறி போங்க.
ஏய், மணமேடை போடு. மாப்பிள்ளை பொண்ணு வர போறாங்க, மணமேடை போடு.
ஏய்,
ஆமா,
ஏ மயிர் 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 மகாராஜா மயிர் மகாராஜா.
யாரு மயிர் மகரா? எழுந்திரா மர. ஆமா, உனக்கு இதை மணமேடை தானே போட சொன்னேன், என்ன பப்பு ஊருக்கு போட்ட?
ஐயா துணி போட்ட உடனே பணத்தை தூக்கி போட்டு படம் போடுறாங்க பஞ்சாயிரம் ஞாபகம்.
ஏ இதெல்லாம் நட இதுல அருவாட்டுவனே
இல்லைங்க, மணமேடை நல்லா இருக்குதான்னு போட்டு திறந்து பார்த்தோம்.
சரி சரி சரி.
நல்லா இருக்குது அக்கா.
தம்பி,
ஆமா, மணமேடை எல்லாம் போட்டாச்சு, எல்லாருக்கும் அதெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமா ஆமா ஆமா.
வாழை தோரணங்கள்.
மாப்பிள்ளை
அப்பா வரார் வாழைய கரையில.
பீஸ் பீஸ் காலை எடுத்து வச்சு
ஏம்மா தோத்துக்காக பார்த்து வைக்கிறோம்.
சோத்து காலை எடுத்து வச்சுதான் ஏற்கனவே கல்யாணம் பண்ண புள்ள பிறக்காது புடிச்சு. இப்போ பீஸ் காலை எடுத்து வச்சா புள்ள பிறக்காது.
தவறாக நாம் செய்யவே கூடாது. முன்னோர்கள் என்ன சொன்னார்களோ அதை கடைபிடிக்க வேண்டும்.
சரி, அப்ப நான் உட்காரு.
ஏம்மா மணப்பெண் அமர வேண்டிய இடத்தில் இங்கே அமருகிறார்.
நான் தோய் புள்ள.
டேய் போய் புள்ள நீங்க அமர்ற, எனக்கு ஏதாவது மனம் மாறிவிட்டால் அதன் பிறகு இங்கு நீ யார் இருப்பது என்றே தெரியாது.
ஆ ஐயோ எப்பா நீ
டேய் இங்க கல்யாண பெண் அமர வேண்டும். அதுக்கு கல்யாணம்.
டேய் டேய் பொண்ணிட்டா பொண்ணிட்டா.
வாராயோ போய் வாராயோ வாராயோ போய் வாரோ.
அம்மா அவனை கைப்பிடிச்சு தூக்குவா. என்ன விழுந்துட்டான் பாரு, விழுந்துட்டான்.
ஏய் ஏய்
டேய் கையை பிடிச்சி தூக்குனானே, காலை பிடிச்சி தூக்குறேன்.
கால ஆடுங்க. கையும் காலும் ஒரே மாதிரி. ஏழு ஏழு.
ஏண்டா கல்யாண பொண்ணு அழைச்சிட்டு வந்தா என்ன பண்ற?
எங்கடா எங்கடா பொண்ணு, எங்கடா பொண்ணு?
கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி தோத்துக்கிறோம்.
டேய் பொண்ணு எங்கடா பட்டுன்னு?
டேய் அந்த வேலையை
ஏங்க இப்பதான் ஜோதிச்சு இருக்கிறாங்களா?
அலங்காரம் போய் ஆயிடுச்சோம்.
போய் பொண்ணு கொண்டு வா போ.
மணமகளே மணமகளே வா வா, உன் வீச காலை எடுத்து வைத்து வா வா.
குணம் இருக்கும்
குணமகளே வா வா.
உன் கோயில் வாசல் திறந்து வைத்தாய் வா.
ஏண்டா சீத்த காலம் போன காலம் இதுவே வாங்கி ஏய்
ஏவோ நீ பேச காலத்தை வச்சு உட்காரு. உனக்கு புள்ள போறத பார்க்கலாம்.
உக்காரு உக்காரு உக்காரு, நேரமாகுது.
ஏப்பா மணமேடையில் இருவரும் அமர்ந்து விட்டோம்.
நாய் நாய் ஐந்து
ஐயர் எங்க?
ஐயர் செத்து விட்டாரு.
ஐயோ ஐயோ
டேய், ஐயரு செத்துட்டாரு, ஒரே சந்தோஷமா இருக்கிற.
ஐயர் ஏங்க ஐயருக்கிட்ட ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி ரெண்டு பேரும் கடன் கொடுத்து செத்துட்டானு சந்தோஷம் தானே,
இப்ப கல்யாணம் நடக்குன்னா வேகம் போறீங்க. ஏண்டா அப்ப உங்க கையில கடன் குத்தவன் நல்ல மனசுமா உனக்கு.
செத்து முடணும்.
சரி அது போட்டோம். இப்போ மணமேடையில் இருவரும் அமர்ந்துட்டோம். ஐயர் இல்லாம என்ன செய்யுது?
நீ ஏன் கவலைப்படுற, நான் முச்சு விட்டுறேன்.
உனக்கு தெரியுமா இந்த மந்திரம் எப்படி?
ஆ தெரியுமே ஐயா, எங்க அம்மா ஏற்கனவே ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க. நான் ஐயரா அவங்க சுத்திருந்தேன்.
ஆ
எங்கன்னா கல்யாணத்துக்கு போனா நான் தான் கூடவே போவேன், கர்மாத்துக்கு போனா நான் தான் கூடவே போவேன், எங்கன்னா அபிஷேகம்னா கூடவே போவேன். இந்த அம்மத்தன் பை கொடுப்பாரு,
என்னப்பா அவ்வளவு சின்னதா காமிக்கிற?
சின்ன பை ஒன்று கொடுப்பாரு.
ஆ
அதை கூடவே வச்சு என்னென்ன கூட வாங்கி வாங்கி போட்டுன்னு பாரு.
ஆ
கூடவே போனதுல மொத்த மந்திரமே எனக்கு பாடமாகி போச்சு.
அதுவும் இல்லாம நீ ஐரா கூடயே இருந்துன்னு சொல்றியே, நீ எக்குலத்தோன் எப்படி?
முக்குலத்தோர் எங்க அப்பா ரெட்டியாரு, எங்க அம்மா மோலியாரு, நான் பாப்பாரு.
டேய், ரெட்டியாருக்கு மோடியாருக்கு கலப்பு திருமணம் நடந்திருக்கலாம். நீ எப்படி பாப்பா?
பா அசபுல தசபுல எங்க அம்மாவை பாப்பாரு.
உங்க அம்மா என்ன பண்ணிருந்தாங்க?
ஐயர் வீட்டுல வேலை செய்யணும்னு சொன்னேன்.
அடே, உங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க, நீ ஐரா கூட சுத்தி இருந்த.
ஆ சுத்தி இருந்தேன். அசபுல தசபுல ஐயா ஐயர் எங்க அம்மா பாப்பாரு பாரு.
சரி ஏண்டா சுருக்கமா உங்க அம்மா ஆனா ஐயர் வச்சிருந்திருக்கிறான்டா.
அப்பே நான் நின்னுட்டேன். இல்ல ஐயர் தான் எங்க அம்மால வச்சுட்டாங்க.
அறிமுக ஜென்மண்டா. டேய், மந்திரம் தெரியுமா உனக்கு?
மந்திரம் தெரியும் சொல்லிட்டு இல்ல.
சரி அது தேவை கிடையாது. உக்காந்து மந்திரத்தை சொல்ல சொல்ல.
ஏய்
ஓ
டேய் நேரம் ஆகுதா?
நான் இப்ப ஐயரு சூத்துக்கு மனு கொண்டுட்டு வா.
ஐயரு அதெல்லாம் கிடையாது.
ஏய் அவசர கல்யாணம்.
கிஸ்ஸு.
டேய் அவசர கல்யாணம், மனம் கிடையாது, உக்காரு.
ஆ ஆ
டேய் என்னடா ஒரே டேய் என்னடா ஒரே நான்
அப்பாடா, வயிறு உப்புசமா இருந்தது.
ஏண்டா
தங்க டேய்
ஆ
கல்யாண மேடையில் இப்படி அபச குணமா?
வயிறு உப்புசமா இருந்தது.
அதுக்கு ஒரு ஒரு மறுப்பு தரப்பு காரித்து போக எல்லாரும்.
நான் அப்பயே சொன்னேன், எனக்கு இருள கைங்க வேணாடா ஆவாதுடான்னா.
ஏய்
டேய் டேய் உருளைக்கிழங்குடா.
அது வச்சுட்டாங்க, சாப்பிட்டாங்காட்டி வயிறு மாறு மாறு போச்சு.
கேஸ் கேஸ் ட்ரபிள்.
அது கேஸ் கேஸ்.
ஓ டேய் ஏண்டா இங்க கல்யாணம் நடக்க வேண்டிய இடத்துல இங்க என்ன நடந்துருக்கு இதெல்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லப்பா.
என்னப்பா?
காத்து பருவது சூத்து காய்கள்.
ஆ இதுல வேற தத்துவமா?
டேய்
சொல்லுப்பா சொல்லு மந்திரம்.
ஏம்பா உத்தரவுதானா?
ஆ ஆ உத்தரவு உத்தரவுப்பா.
டேய் டேய் டேய், அறிவு கட்டுவேன். ஹரிச்சந்திர கோயிலானு கேட்பாங்களா? அது மாதிரி கேட்கிற உத்தரவு தானே.
ஹரிச்சந்திரன் கோயில் சும்மா கேட்க மாட்டாங்க, பணத்தை தூக்கி போய் வச்சுட்டு கேட்பாங்க.
ஆ ஏண்டா இங்க போனோம் இதே வாயில வருமா?
இல்ல சரி விடு, ஆரம்பிக்கலாமா?
மந்திரத்தை சொல்லுப்பா சொல்லுப்பா.
மாங்கல்யம் தந்துனானே தீமதே கண்டே பத்மா தீசுபகே சதசம்பச்சரம் காமாட்சிம் கற்பியாமி அத்னாம் கற்பியாமி.
ஓ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏம்பா வாழ்த்தி யாக குண்டத்துல போடுவாங்க, இங்க யாக குண்டம் இல்லை, அதனால இந்த குண்டத்துல போடுன்னு
அங்க போட தானே? ஆ அப்படி பார்த்தா இது குண்டமா தெரிகிறா உனக்கு இல்லையா?
மாப்பிள்ள நீ கல்யாணத்தை பண்ணிட்டு என்னத்த பண்ண போறியோ?
ஏன்பா யோ மந்திரத்தை சொல்லியா?
சுக்லாம்பரதம் சசிவர்ணம் ஏடா ஏ அசுடு, அட ஓத்தால திருவண்ணாமலை கோபுரத்துல சாணமிட்டு வலுக்கோ.
ஓ ஓ எங்க ஆத்தாவை திருவண்ணாமலை கோபுரம் முட்டுனா அப்ப எங்க அப்பா வேற எங்க போய் முட்டுவான்?
வாடா மாப்பிள்ளைங்க பங்காளிங்க யாருன்னா இருந்தா அவங்கெல்லாம் மீன் சட்டின்னு குளத்துல தலைமொழி தலைமா கட்டி வந்து உட்கார சொல்லு.
ஆ ஆ
ஏண்டா டேய் குளக்கரையில காரியம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற.
ஏன் காரியத்துக்கு பண்ணாங்க?
ஆமா
அப்ப அது வேணாம், அது வேணாம், அது வேணாம், வாங்க.
ஆ சரி.
சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்பூஜம். மாப்பிள்ள நீ கல்யாணத்தை பண்ணிட்டு என்னத்த பண்ண போறியோ?
யோ மந்திரத்தை சொல்லியா?
ஏண்டா டேய் இங்க வா, ஏறு ஏழு முட்டி போடு.
ஓ ஓ ஆ
முட்டி போட்டுக்கின்னு இந்த பௌத்தம் விரல்ல மாட்டிண்டு செத்தவால் நினைச்சு சோச்சுக்கோ.
ஆ ஆ
என்ன பண்ற, நான் மந்திரம் ஓடிட்டே இருப்பேன், நீ போய் குளத்துல தலைமொழி
ஆ ஆ
தலை போட்டு.
சரி.
ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேரா காசிம் பாய்.
ஆ காசிம் பாயா. அப்ப உங்க அம்மா பேரு மேரி மாதா.
மேரி மாதா.
அப்ப உன் பேரு?
ஏழு மோளை.
டேய்
ஏய் ஏய்
அடா பாவி, காசிம் பாய்க்கும் மேரி மாதாவுக்கும் ஏழு ஆ இவனு முக்குல தானா?
ஏண்டா ஏண்டா இவனும் குலத்தால்.
என்ன?
போய் மூணு மூழ்கிட்டு போரு, அப்படியே அந்த பௌத்திரத்தை கைட்டு அப்படியே விட்டுட்டு வா.
ஆ ஆ
டேய் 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 அட பாவி, இது காரியத்துக்கு செய்ய வேண்டிய வேலைடா இது.
ஆ கட்டி விட்டுட்டா
டேய் டேய் ஐயோ ஐயோ டேய் நில்லு வாடா. காரியத்துக்கு செய்ய வேண்டிய வேலை. ஏய்யா உனக்கு கல்யாண மந்திரமே தெரியாதா?
ஏன் ஏய் மந்திரத்தை மாத்து,
மந்திரத்தை மாத்தியா மாத்தியா மந்திரத்தை?
மாத்தல மாத்தல.
மந்திரத்தை மாத்து.
ஆ
இந்த மந்திரம்
ஓம் குருவே, ஓம்கார குருவே, பீடி பிடித்தவனும் சாராய் அடித்தவனும் கஞ்சா குடித்தவனும் பாட்டில் அடித்தவனும் தாய் தந்தைக்கு சோறு போடாதவனும் அப்பா அம்மா எட்டி வச்சவனும் பொண்டாட்டி அடித்தவனும் இவர்களுக்கெல்லாம் யாது வர வேண்டும் என்று கேட்டால் வீரஜாமன்.
ஏய் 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 கொண்டு வந்து அமர்த்தி
அவரெல்லாம் கொண்டு வந்து புஷ்ட பல்லக்கில் அமர்த்தி நேராக சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னான் வீரஜாமன்.
வீரஜாம்பு.
அது மட்டும் இல்லாம தாய் தந்தைக்கு சோறு போட்டவனும் பாலில் தண்ணி கலக்காதவனும் அது மட்டும் இல்ல, அங்க போடுங்கிறா
ஏய் ஏய் ஏய்
மந்திரத்தை சொல்றான் போட்டுங்கிறான்.
பூ போடுவாங்க.
அப்படியா? அது மட்டும் இல்லை, தண்ணி அடிக்காதவரும் கஞ்சா அடிக்காதவரும் இவர்களுக்கெல்லாம் யாது வர என்று கேட்டாலும் இரண்டாமுகன் இவர்களெல்லாம் கொண்டு வந்து தோழி கட்டி நேராக நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து.
ஏ ஏய் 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 கொண்டு வந்து ஆ
டேய், நன்மையை செய்தவனுக்கு சொர்க்கம்டா, தீமை செய்தவனுக்கு தான் நரகம். மாத்தி மாத்தி சொல்றேன்.
நான் திருப்பி சொல்லிட்டான்.
நீ எதையுமே சொல்லாத. மாலை மாலை கொடு.
ஏம்பா ஐயா, கட்டி மேல கட்டி மேல.
வெட்டி மேல வெட்டி மேல மணமக்கள்.
ஏய், என்ன மாலை நீ போட போற?
நானா எனக்கா கல்யாணம்?
மாலை நீ போட போறீங்களா? மாலைய மாலைய போடுறேன்.
மாலை கொடுக்க போறப்பா.
உனக்கு மாதிரியா தெரியாது. உதவானா இப்ப
கொட்டு கொட்டு கொட்டு.
மணமக்கள் வாழ்க, மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.
வாழ்க வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். ஏம்பா மொய் எழுதுங்களா? எழுதுங்கப்பா. பொண்ணுக்கு பிள்ளைங்க மொய் எழுதுங்க.
ஏய், டேய், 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 மணவரை.
ஐயோ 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 ஏன்னு தெரியல, அம்மா ஊங்கிட்டாங்களே.